வெங்காயம், ஆனியன். வெங்காயம் உணவுக்கு, சாப்பாட்டிற்கு பயன்படக்கூடிய ஒரு காய்கறி வெங்காயம். இந்த வெங்காயத்தின் சிறப்பு அல்லது தத்துவம் என்னவென்றால், அதை உரிக்க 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 அது உள்ளே எதுவும் இருக்காது என்பதுதான். மேலே மெல்லியதாக ஒரு தோல் இருக்கும். அதை உரித்துவிட்டால் கனமான அதனுடைய தோல் இருக்கும். அதை உரித்து கொண்டே வந்தால் கடைசியாக அதனுடைய வேர் மட்டும் இருக்கும். அதுவும் எடுத்துவிட்டால் ஒன்றுமே இல்லை. இதுதான் வெங்காயத்தின் தத்துவம். இந்த வெங்காயம்தான் நமது உடல். வெங்காயம்தான் மனித உடல். எல்லா உயிரினங்களின் உடலையும் சொல்லலாம். எப்படி வெங்காயத்திற்கு தோல் இருக்கிறதோ அதுபோல நமக்கும் தோல் இருக்கிறது. இந்த தோலை எடுத்துவிட்டால் உள்ளே சதை இருக்கும், எலும்பு இருக்கும், நரம்புகள் இருக்கும். அதுபோலத்தான் இவை எல்லாவற்றையும் பிரித்துவிட்டால் அல்லது எடுத்துவிட்டால் அங்கே எதுவும் இருக்காது. அந்த உயிர் அதன் உள்ளேதான் இருந்தது. வெங்காயத்தை விரித்த பிறகு பிரித்த பிறகு அதன் உள்ளே எதுவும் இல்லை. அது போலவே நம் உடலிலும் எல்லாவற்றையும் பிரித்து எடுத்துவிட்டால் உள்ளே எதுவுமே இருக்காது. அதனால்தான் வெங்காயமும் எல்லா மனித உடலும் எல்லா உயிர்களும் ஒன்று, சமம் என்றே சொல்ல முடியும். பரமாத்மா ஆத்மா என்று சொல்வார்கள். அதை எப்படி ஒப்பிடலாம் என்றால், இந்த பிரபஞ்சம் அது பரமாத்மாகவும் இந்த பூமி ஆத்மாவாகவும் இருக்கிறது. இதன் ஒப்புமையை எப்படி நான் விளக்குகிறேன் என்றால், பிரபஞ்சம் என்றாலே கோடிக்கணக்கான சூரியன்களும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கோள்களும் தான் இந்த பிரபஞ்சம். அதன் ஆத்மாவாக பூமி இருக்கிறது என்று ஏன் சொல்லப்படுகிறது என்றால், இங்கேதான் உயிரினங்கள் இருக்கிறது. எல்லா உயிரினங்களுக்கும் அந்த ஆத்மா உண்டு. ஆத்மா ஒன்று மட்டுமல்ல, ஈவன் எல்லா பொருளிலுமே அது அசையக்கூடியதோ அல்லது அசையாததோ எல்லாவற்றிலுமே ஜீவனாக உயிர்ப்பொருள் இருக்கிறது என்றால், அந்த அணு, அணுக்குள்ளே புரோட்டான், நியூட்ரான், பாசிட்ரான், எலக்ட்ரான் போன்றவை அனைத்தும் அதனுடைய கருவில் நியூக்ளியஸ் என்று சொல்வார்கள், அதனுள்ளே இருக்கிறது. இந்த நியூட்ரான் அது அசைந்து கொண்டே இருக்கிறது. புரோட்டானுக்கும் சக்தி உண்டு, அதுவும் அசைகிறது. ஆனால் இந்த எலக்ட்ரான் மின்னணு என்று சொல்கிறோமே, அது மட்டுமே சுற்றி சுற்றி வருகிறது. அதற்கென்று பாதை உண்டு. அந்த பாதை வழியாக அது சுற்றி வருகிறது. சூரிய வெப்பம் அதிகமாகும் பொழுது அது மிக சக்தியை எடுத்துக்கொண்டு அதிகமாக சுற்றி வருகிறது. அதனால்தான் நாம் மின்சாரத்தை வைத்து எலக்ட்ரானிக் சாதனங்களை நாம் உருவாக்கியுள்ளோம். இப்பொழுது உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும் பிரபஞ்சமும் பூமியும் எப்படி என்று. பிரபஞ்சம் பரமாத்மா என்றால் பூமிதான் ஆத்மாவாக இருக்கிறது. இது உங்களுக்கு புரிந்தால் மகிழ்ச்சி. அதுவே இந்த இரவின் பதிவு. இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இந்த இடம் திருவிக நகர், பெரம்பூரில் இருக்கக்கூடிய இடம்.